அனைவருக்கும் வணக்கம். ஸோ தேர்வுக்கு எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருப்போம். தேர்வுக்கு ரெடி ஆகுறப்ப கடந்த வினாத்தாட்கள் தேர்வில் நடத்தப்பட்ட கேட்கப்பட்ட கேள்விகளை பார்த்துட்டு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம், என்ன மாதிரி கேள்விகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அந்த தேர்வில் கொஞ்சம் பயம் இல்லாமல் அப்ரோச் பண்ணலாம். ரெண்டாவது, கேள்விகள் இப்படி தான் கேட்கப்படுது அப்படிங்கிற அதுக்கேற்றது போல நம்மளை தயாராகிக்கலாம். ஸோ இப்போ இந்த ரீசன்ட் டேஸில் இந்த புது பாடப்புத்தகம்லாம் வந்ததுக்கப்புறம் இப்போ நடத்தப்பட்ட இந்த கடந்த ஓராண்டுகள் இல்லைன்னா 2 ஆண்டுகளில் நடத்தப்பட்ட வினாக்கள் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை நம்ம டாபிக் வைஸாக பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இது அகர வரிசை அப்படிங்கிறது. ஸோ இப்போ அகர வரிசையில் கேள்விகள் எப்படி கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. சரிங்களா? முதல் கேள்வி, ஒரு சொற்களை கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு அகர வரிசையை பார்க்குறப்ப நம்ம முதல்ல நோட் பண்ணி வச்சுக்க வேண்டியது என்ன சார்? கொடுத்துருக்கிற ஆப்ஷன் ஏ, பி, சி, டி நாலுலையுமே கொடுத்துருக்கக்கூடிய சொற்கள் ஒரே சொற்களா இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். இப்போ நாலுலையுமே ஒரே சொற்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது மரகதம், மாணிக்கம், முத்து, கோமேதகம், இதைத்தான் சஃபில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? ஸோ இதைத்தான் சஃபில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா ஒவ்வொரு லைனா பார்க்காம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த வெர்டிக்கல் ஆங்கிள் இப்படி ஃபர்ஸ்ட் பார்க்கறது தான் சரியா இருக்கும். ரைட்டா? ஸோ இப்படி பார்ப்போம். இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல பார்க்க வேண்டியது. ஸோ கொடுத்துருக்கக்கூடிய சொற்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதலில் கவனத்துல வச்சுக்கணும். ரெண்டாவது, இப்போ மாத்தி மாத்தி கொடுத்துருக்குறாங்கன்னா சார், மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்கன்னா இந்த வெர்டிக்கல் ஆங்கிள் போக வேண்டாம். சரிங்களா? ஸோ இப்படி ஒவ்வொன்றையுமே இப்படி நம்ம ஹரிசாண்டல்ல தான் ஒவ்வொன்றையுமே நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம ஆன்சருக்கு போகணும். ஸோ ஹரிசாண்டல் மெத்தட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஸோ இப்போ வெர்டிக்கலாக பார்க்குறப்ப இங்கே மா இருக்கு, இங்கே கோ இருக்கு, இங்கே மூ இருக்கு, மா இருக்கு. ஸோ முதல்ல எடுத்தோன்னே என்ன வரும் நமக்கு? சரிங்களா? கா வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள் தான் முதல்ல வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்படின்னா பி தான் ஆன்சர். சார் இந்த கோ எப்படி சார் முதல்ல வரும், மா தானே வரும் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம நடத்தணும், அகர வரிசையிலேருந்தே நடத்தணும். ஸோ அந்த அகர வரிசையிலேருந்து நடத்தணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க முடியாது. ஸோ இதை பத்தி அகர வரிசை பற்றினா தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பார்த்துருங்க. ரைட். ஸோ இப்போ அப்படின்னா கோமேதகம். ஸோ இதான் ஆன்சர். இப்படி பண்றப்ப என்ன ஆகும், டைம் ரொம்ப சேவ் ஆகும் நமக்கு. ஈஸியாக ஒரு கொஸ்டினை ஆன்சர் பண்ணிட்டு அடுத்தடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். ஸோ இந்த கேள்வி லாஸ்டா நடந்த குரூப் 4ல 2022 கேட்கப்பட்ட கேள்வி. ரைட். ஸோ இப்போ அடுத்த கேள்வி போயிடலாமா? இப்போ அடுத்த கேள்வி, ரெண்டாவது கேள்வி பாருங்க. இங்க பெயர் சொற்களை அகரவரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுக்குறாங்க. சார் அவங்க என்ன சொல் கொடுத்தா என்ன, அது பெயரா இருந்தா என்ன, வினையா இருந்தா என்ன, நம்ம சொற்களை அகரவரிசைப்படுத்துறோம். ரைட்டா? அகரவரிசைன்னு கேட்டுக்கிறாங்க, அவ்வளவுதான். ஸோ இந்த கேள்வியும் குரூப் 4ல 2022 கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ நம்ம ஸ்டெப் 1 பார்க்குறோம். ஸ்டெப் 1 என்ன? கொடுத்துருக்கக்கூடிய சொற்களை பார்க்கறது. அந்த சொற்கள் எல்லாம் ஒரே சொற்களா அப்படின்னு பார்க்கறது. கிளி, தேனி, தையல், பழம், மான், ஓணான், ஆசிரியர். ஆமா. ஸோ கொடுத்துருக்கக்கூடிய எல்லா சொற்களும் இதே சொற்களை தான் சஃபில் பண்ணி சஃபில் பண்ணி மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா ரெண்டாவது ஸ்டெப் என்ன போகணும்? வெர்டிக்கல் மெத்தட்ல போகணும். சரிங்களா? ஸோ வெர்டிக்கல் மெத்தட் போகணும் அப்படிங்கிறப்ப ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். ஸோ ரைட், எப்படி போயிடலாம்.
இப்படி பார்க்குறப்ப முதல்ல கீங்கிற எழுத்து வந்திருக்குது. எழுத்து கூட தனியாக எழுதுறீங்கன்னா எழுதிக்கலாம். அடுத்தது ஆ வந்திருக்கு, அடுத்தது தே வந்திருக்கு, அடுத்ததும் ஆ வந்திருக்கு. ஸோ வரிசை எழுதுகின்ற போது நமக்கு உயிர் எழுத்து முதல்ல வருமா மெய் எழுத்து முதல்ல வருமா அப்படின்னா உயிர் தான் முதல்ல வரும். அப்படி பார்க்குறப்ப உயிர் ரெண்டு இடத்துல வந்திருக்குது, பில வந்திருக்கு, டில வந்திருக்கு. சரி, முதல்ல இருக்கக்கூடிய எழுத்தும் ஆ, இங்க இருக்கக்கூடிய எழுத்தும் ஆ அப்படின்னா ரெண்டாவது சொல்லுக்கு போகணும். இங்க ரெண்டாவது சொல் என்ன வந்திருக்குது? ஓனான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இங்க ரெண்டாவது சொல் என்ன வந்திருக்குது? கீ அப்படிங்கிற எழுத்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இருக்கிறக்கூடிய உயிரை எல்லாம் வரிசைப்படுத்தி தான் மெய்யுக்கும் உயிர் மெய்யுக்கும் நம்ம போகணும். அப்படி பார்க்குறப்ப டி ஆப்ஷன்ல உயிர் ஃபர்ஸ்ட் கொடுத்துருந்தாலும் அடுத்து வரக்கூடிய உயிர் எழுத்தை கடைசியில கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் தப்பு. ரைட். அப்படின்னா இங்க இருக்கக்கூடியதுல பாருங்க பி ஆப்ஷன்ல, ஸோ இதுவும் முதல் எழுத்து உயிர் எழுத்து, இதுவும் முதல் எழுத்து உயிர் எழுத்து, அதுக்கப்புறம் வந்திருக்கக்கூடியதெல்லாம் உயிர்மை எழுத்துக்கள். ரைட். ஸோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம ஆப்ஷனே மாத்தி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, இவ்வளவுதான். ஸோ ஆன்சரோட முடிச்சிடலாம். அப்படின்னா பி தான் ஆன்சர் அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ வெர்டிகல் பார்த்த உடனே நம்ம அடுத்தது ஆன்சருக்கு போகணும். சார் இப்போ பியும் ஒரே மாதிரி லெட்டர்ஸா இருக்குது அப்படின்னா அடுத்து மூணாவது ஆப்ஷனுக்கு போகணும். இப்போ ரெண்டு இங்கேயும் ஓனான்னு கொடுத்துருக்காங்கன்னா மூணாவது லெட்டர்ஸ், இங்கேயும் மூணாவது லெட்டர்ஸ் ஒரே மாதிரி இருக்குன்னா அடுத்த லெட்டர்ஸ், இப்படி வித்தியாசம் கண்டுபிடிச்சிக்கிட்டே போய் எது சரிங்கிறத பார்க்கணும். பெரும்பாலும் காம்ப்ளிகேட்டடா TNPSC அப்படி பண்றதுல ஒரு கொஸ்டின் ரெண்டு மூணுலோட முடிச்சுக்கிறாங்க. ரைட்டா? ஸோ நமக்கு டைம் ரொம்ப சேவ் ஆகும் இந்த மாதிரி ஆன்சர் பண்றப்ப. அடுத்தது அகரவரிசைப்படுத்துக அப்படிங்கிறத மறுபடியும் அதே கேள்விதான். இது அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் அப்படிங்கிறதுல 2023 கேட்கப்பட்ட கேள்வி. அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் இப்போ ரீசெண்டாக லாஸ்டா நடந்த அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர். ரைட். இந்த அகரவரிசைப்படி அப்படிங்கிறதுல பாருங்க, இங்கேயும் குடும்பை, கொம்பை, கூழம், கோட்டான். இப்ப குரூப் 4 கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னம்னா அது Tamil eligibility plus scoring paper. So அப்படிங்கிறப்ப அதுல கொஞ்சம் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஸ்டாண்டர்டா இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த ஏஓல பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர், இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் எளிமையா இருக்குது. Tamil eligibility plus scoring paper அப்படிங்கன்னா அது கொஞ்சம் ஸ்டாண்டர்டா படிச்சிருக்காங்க, கஷ்டம்னு சொல்ல முடியாது, ஸ்டாண்டர்டா வச்சிருக்கிறாங்க. ரைட். இப்போ இந்த கொஸ்டின்ஸை பாருங்க, இந்த கொஸ்டின்லையும் கொடுத்துருக்கக்கூடிய சொற்கள் எல்லாமே ஒரே சொற்கள் தான், அதை தான் சஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துருக்கக்கூடிய சொற்கள் எல்லாம் சஃபில் பண்ணி கொடுத்தா நம்ம வெர்டிக்கல் அப்ரோச்ல போவோம். ஸோ ரைட், இப்போ வெர்டிக்கல் அப்ரோச்ல போறப்ப இங்கே முதல் எழுத்து என்ன வந்திருக்குது? கு. ரெண்டாவது பி ஆப்ஷன்லையும் கு, சி ஆப்ஷன்ல கூ நெடில் கொடுத்துருக்காங்க, டி ஆப்ஷன்ல கோ கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்னா முதல்ல என்ன வரும் சார்? இங்க இருக்கக்கூடிய பாருங்க, இப்படி எல்லாமே ஒரே எழுத்து வரிசை. இக்கு கூட்டல் இங்க கூனா உ, இங்கேயும் கூ வந்திருக்கு அப்படின்னா இக்கு கூட்டல் ஊ தான். இங்க கூ அப்படின்னா இக்கு கூட்டல் ஊ நெடில், இங்க கோ அப்படின்னா இக்கு கூட்டல் ஓ சேர்ந்தான். நம்ம அகர வரிசைப்படி பாக்குறப்ப உயிரெழுத்துல ஊ முதலில் வருமா ஊ வருமா ஓ வருமா? ஸோ ஊ தான் முதல்ல வரும். அ ஆ இ ஈ உ அப்படின்னு சொல்றோம்ல, அப்படின்னா ஊ தான் கரெக்டாக வரும். ஸோ அப்படின்னா ஊலையே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, குடும்பை குடும்பை. அப்படின்னா இது ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் ஆன்சராக வரப்போகுது. ரெண்டு ஆப்ஷன் சிஐயும் டிஐயும் வராது அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ரைட். ஸோ இப்போ கூக்கு அடுத்து அடுத்த எழுத்துக்கு போகிறோம். ஸோ கூக்கு அடுத்து பாருங்க, இங்க கோ கொடுத்துருக்குறாங்க. இங்க கோல இக்கு கூட்டல் ஓ இருக்கு, அப்படின்னா தான் அது கோ. ரைட்டா? இங்க என்ன இருக்கு? இக்கு கூட்டல் ஊ நெடில் வந்துருக்குது, அப்பதான் கூ அப்படின்ட்டு. ஸோ இது இக்கு கூட்டல் ஊ கூ அப்படின்னா அதுக்கு அடுத்தது நெடில் கூ தான் வரணும். அப்படின்னா ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதுல பி தான் சரியான விடை. ஏன்னா இங்க பாருங்க, ஓ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊ கொடுத்துருக்குறாங்க, தப்பு இல்ல. அதனால பி தான் சரியான விடை அப்படிங்கிறது. இது ஏஓல கேட்டிருக்கக்கூடிய கொஞ்சம் ஸ்டாண்டர்டா இருக்குது, அது டிகிரி ஸ்டாண்டர்டு. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் குரூப் பாருங்க, எல்லாமே ஒரே மெய் எழுத்துலேயே கேட்டிருக்கிறாங்க, உயிர்மெய் எழுத்து வரிசையிலேயே கேட்டிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஸ்டாண்டர்டு டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் பேப்பர்ல பார்க்கலாம். ஏன்னா agriculture officer question paper degree முடிச்சவங்க எழுதக்கூடியது. ஸோ அப்படின்னா அந்த ஸ்டாண்டர்ட்ல அந்த கேள்வியை கேட்கிறாங்க. ரைட். இப்போ அடுத்து பாருங்க, பெயர் சொற்களின் சரியான அகர வரிசை. மறுபடியும் அகர வரிசை தான். சரிங்களா? இந்த வீடியோ முழுக்கவே அகர வரிசை தான். இதுவும் ஏஓல கடந்து முடிஞ்ச இப்போ லாஸ்டா என்ன TNPSC நடத்துனாங்களோ அந்த அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ல இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர். ரைட். தையல், மான், கிளி, மனிதன், பூனை, அதே சொற்கள் தான் மீண்டும் மீண்டும் சஃபல் ஆயிருக்கு. ஸோ அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ வெர்டிக்கல் மெத்தட் அப்படிங்கிறதுல போகலாம். ஸோ தையை, தை அப்படின்னா இத்து கூட்டல் ஐ, ரைட்டா? கிளி அப்படின்னா இக்கு கூட்டல் இ, மான் அப்படின்னா இம்மு கூட்டல் ஆ மான், கிளி அப்படின்னா இக்கு கூட்டல் ஈ கிளி. நமக்கு தெரியும் இத்து இக்கு இம்மு இக்குல எது ஃபர்ஸ்ட் வரும்? இக்கு தான் ஃபர்ஸ்ட் வரும். ஆனா இக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கே, அப்படின்னா ஏ வராது, சி வராது, பியா டியான்னு பார்க்கணும். பிலையும் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்குது, சிலையும் டிலையும் ஒரே மாதிரி எழுத்து வந்து, அப்படின்னா அடுத்த எழுத்துக்கு போகணும். ஸோ ரெண்டாவது எழுத்தை பாருங்க, இங்க மா கொடுத்துருக்காங்க, இங்க தை கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இக்குக்கு அப்புறம் வரக்கூடிய வரிசையில மா வருமா தை வருமா? இந்த எழுத்துல தான் நம்ம தப்பு பண்றோம் அப்படின்னா தயவு செய்து எடுத்து எழுதிடலாம். இங்க பாருங்க, கசட தபர, ஏன்னா மெய் எழுத்தோட வரிசை தெரியல அப்படின்னா கசட தபர. அடுத்தது ஞஞன நமன, ஞஞன நமன. அடுத்தது இடையின எழுத்துக்கள் அப்படின்னா எரழ வழ அப்படிங்கிற இந்த எழுத்துக்கள். இப்ப இதுல எல்லாத்துலயுமே இப்படிதான் வரணும், ஏன்னா எல்லாமே மெய் எழுத்துக்கள் தான். சரி, இப்ப இக்குக்கு அப்புறம் என்ன வரும்? இங்கு வரும். இங்குக்கு அப்புறம் இச்சு வரும், இச்சுக்கு அப்புறம் இஞ்சு வரும், இஞ்சுக்கு அப்புறம் இட்டு வரும், இட்டுக்கு அப்புறம் இன்னு வரும், இன்னுக்கு அப்புறம் இத்து, இத்துக்கு அப்புறம் இந்து, இந்துக்கு அப்புறம் இப்பு, அதுக்கடுத்து இம்மு, அதுக்கப்புறம் இரு போக இம்மோட முடிச்சுட்டு என்ன செய்றீங்க? அடுத்து இருக்கக்கூடிய லாஸ்ட் இந்த எடுத்துட்டு இது 17வது எழுத்து, இது 18வது எழுத்து, இது ரெண்டு மட்டும் கடைசியா வச்சிடலாம்.
இப்போ அப்படின்னா இக்கு பார்த்துட்டோம். இப்போ இக்குக்கு அப்புறம் நம்ம இத்து வருமா இம்மு வருமா, இதுதான் நம்மளுடைய கேள்வி. அப்படி பார்த்தோம் அப்படின்னம்னா முதல்ல இத்து வருது, அதுக்கப்புறம் இந்து, அதுக்கப்புறம் இப்பு, அதுக்கப்புறம் தான் இம்மு. அப்படின்னா இத்து வரிசை தான் சரி. அப்படி இத்து வரிசை தான் சரி அப்படின்னா இத்து வந்திருக்கணும். சரிங்களா? அப்படின்னா கீக்கு அப்புறம் என்ன வந்திருக்கணும்? த. இங்க பாருங்க, தையல் இங்க இருக்கு. இங்க மானா இம்மு கூட்டல் ஆ, இல்லைன்னா அ மனிதன் இங்க கொடுத்தனால. அப்படின்னா இது வராது, இத்து தான். கீ இக்குக்கு அப்புறம் இத்து தான் வரணும், இக்குக்கு அப்புறம் இம்மு வரக்கூடாது. அப்படின்னா டி தான் சரியான விடை. சரிங்களா? ஸோ உயிர்மை வரிசையில கொடுத்தாங்கன்னா இதான். நான் திரும்ப சொல்லிட்டேன், இந்த அகர வரிசை இந்த ஆன்சர் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல எப்படி கேட்டுக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அகர வரிசையை பத்தி பார்க்கணும்னா தனி காணொலி இருக்குது நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே, நீங்க அங்க பாருங்க. சரிங்களா? ஸோ அப்படின்னா இதுக்கு ஆன்சர் டி தான் ஆன்சர். சரிங்களா? அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ல ரீசெண்டாக கேட்கப்பட்டது. ஸோ அடுத்த கேள்வி. ஸோ இந்த கேள்வி எங்க கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா இதை நம்ம மென்ஷன் பண்ணலை அப்படின்னா ஒரே கொஸ்டின் பேப்பர்னு அர்த்தம். முன்னாடி இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர் தான். இதுவும் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ல கேட்கப்பட்ட கேள்விகள். சரிங்களா? சரி. ஸோ ஒரே கொஸ்டின் பேப்பர்ல இத்தனை அகர வரிசையெல்லாம் கேட்குறாங்களா அப்படின்னா இந்த அவங்களுடைய சிலபஸ்ல பார்த்தீங்கன்னா இப்போ பார்ட் பி பார்ட் சியில் டாபிக்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா பார்ட் ஏல இருக்கக்கூடிய டாபிக்ஸ் தான் கொடுத்துருக்காங்கன்னா 100 கேள்வி கேட்கணும்ல. அப்படின்னா ஒரே டாபிக்ல 3 கேள்வி 4 கேள்விகள் இப்படிலாம் கவுண்டிங் அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் கொஸ்டின் பேப்பர் TNPSC வெப்சைட்லேயே இருக்கு, எடுத்து செக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ அகர வரிசைப்படுத்துறதுல இங்கே பாருங்க, இவன் முதலையே தனியாக சொற்களை எடுத்து கொடுத்துட்டான். ரைட்டா? ஸோ சொற்களை எடுத்து கொடுத்துட்டு இதை வரிசைப்படுத்த சொல்லி சொல்லி கேட்கிறான். அகர வரிசைப்படி சரியான வரிசையே தேர்வு செய்க. அதையே முன்னாடியே கொடுத்து வச்சிருக்கிறான். ரைட்டா? ஸோ அப்படி அவன் கொடுத்துருக்க மாட்டான். ரைட், நம்ம ஆளு டைப்பிங்ல அப்படி வச்சிருப்பாங்க. Right, okay. இப்போ இங்க பார்ப்போம். இங்க எல்லாமே தா வரிசையே கொடுத்துட்டாங்க. ரைட்டா? இத்து அப்படிங்கிற வரிசையை கொடுத்துருக்காங்க. ஒரே சொல் தான். திருவிழா, துணிவு, தூய்மை, தெப்பம், தையல், தொடர்பு, தோழி, இந்த சொற்களை தான் மீண்டும் மீண்டும் சஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரைட். இப்போ முதல்ல அப்படி வெர்டிகல் அப்படின்னா ஒரே சொற்களா வந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் இந்த வெர்டிகல் மெத்தட்ல போக போறோம். இங்க இத்து கூட்டல் இ, அடுத்து இங்க இத்து கூட்டல் உ, அடுத்து இங்க இத்து கூட்டல் ஐ, அதுக்கடுத்து வரக்கூடியதுல இத்து கூட்டல் ஏ. சரி, இப்போ முதல்ல என்ன சார் வரும்? அ ஆ இ ஈ அப்படிதான் போவோம். அப்படிங்கிறப்ப இந்த இ அப்படிங்கிறதா சரியா வரும். அப்படின்னா உ ஐ ஏலாம் முதல் இடத்துல வராது. அப்படின்னா இதுதான் ஃபர்ஸ்ட் சரியா இருக்குங்கிறப்ப இதுதான் ஆன்சர். ஒரே சொல்லையே ஆன்சருக்கு போயிட்டோம். ரைட்டா? ஸோ அப்படின்னா இதற்கு விடை ஏ தான் சரியான விடை. சரியா? அடுத்தது இந்த கொஸ்டின் பேப்பர் எங்க இருந்து கேட்டுக்கிறாங்க? இதுவும் அதே ஏஓ கொஸ்டின் பேப்பர்ல இருந்து கேட்டுக்கிறாங்க. ஏன் ஏஓலையே இத்தனை அகரவரிசை கேட்டிருக்காங்கிறதுக்கான விடை சொல்லியாச்சு. பார்ட் பி பார்ட் சில டாபிக்ஸ் கம்மி, அதனால கொடுத்துருக்கக்கூடிய தலைப்புகள்ல இருந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. ரைட். ஸோ இங்கேயும் கடல், காட்டுக்கோழி, கிளி, குறிஞ்சி, குறும்பு, குறவர், கொற்றவை இதே சொற்களை தான் சஃபுல் பண்ணி சஃபுல் பண்ணி கேட்டிருக்கிறாங்க. ரைட். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? மறுபடியும் இந்த வெர்டிகல் மெத்தட்ல போக போறோம். ஸோ இங்க பாருங்க, அதே இக்கு வரிசை தான். இக்கு கூட்டலா, இங்கேயும் இக்கு கூட்டலா, எல்லா இதுலையும் முதல் சொல் கடல்.
ரைட். அப்படின்னா ரெண்டாவது எழுத்துக்கு போகணும். இங்க காட்டுக்கோழி, இங்கேயும் காட்டுக்கோழி, இங்கேயும் காட்டுக்கோழி, இங்கேயும் காட்டுக்கோழி. அப்படின்னா கேக்கு அப்புறம் காதா வரும். ரெண்டாவது எழுத்துக்களும் பொருந்தி வந்திருக்கு. அப்புறம் மூணாவது எழுத்துக்கு போகணும். கிளி கிளி. அடுத்தது இங்க கூ போட்டிருக்காங்க, குறும்பர்னு போட்டிருக்காங்க. இங்க மறுபடியும் கீ இருக்கு. ரைட்டா? ஸோ அப்படின்னா இந்த சிங்கிற ஆப்ஷன் இல்லை பாருங்க. அப்ப மூணாவது எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கு. அப்பனா நாலாவது எழுத்துக்கு போகணும். ஸோ நாலாவது எழுத்து பாருங்க, குறிஞ்சி குறவர், இங்கேயும் குறிஞ்சி. ஸோ நான்காவது எழுத்தும் பொருந்தி வந்திருக்கு. அப்படின்னா அடுத்த எழுத்துக்கு போ. ஓ, இங்க வந்து குறிஞ்சி குறவர், இங்கேயும் குறிஞ்சின்னு கொடுத்துருக்குறாங்க. ரைட். ஸோ இப்போ பாக்குறப்ப முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு, அதுலயே ரெண்டாவது எழுத்து பாருங்க. ஏன்னா ஒரே சொல் கிடையாது. இங்க குறிஞ்சி இருக்கு, இங்க குறவர் இருக்கு, இங்கேயும் குறிஞ்சி இருக்கு. அப்பனா குறிஞ்சி முதல்ல வருமா குறவர் வருமா அப்படின்னு பார்க்கணும். அப்பனா முதல் எழுத்தை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ரெண்டாவது எழுத்துக்கு போறோம். இந்த ரெண்டாவது எழுத்து என்ன இருக்கு? ரீல இரு கூட்டல் இ, இங்க இரு கூட்டல் அ, இங்கேயும் இரு கூட்டல் இ. சார் ஏன் சார் சி எடுத்துக்கன்னா சி மூணாவது சொல்லையே அடிபட்டு போயிருச்சு, அதனால அங்க விட்டாச்சு. ரைட்டா? இப்ப பாக்குறோம் அப்படின்னம்னா இரு கூட்டல் இ, இரு கூட்டல் ஆ அப்படின்னா இ ஆக்கு அப்புறம் தான் வரும். அப்படின்னா குறவர் என்பதுதான் சரி. அப்படின்னா இங்கேயே மாறி வந்தனால இங்கேயே நம்ம ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டோம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரிங்களா? டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறனால இப்படி கேட்டிருக்காங்க. இதுதான் குரூப் 2ல இந்த மாதிரி கேள்விகள் கேட்கப்படலாம். பாருங்க, அடுத்தடுத்த சொல்லுக்கு போகணும். முதல் எழுத்து ஒன்றி வந்தா ரெண்டாவது சொல்லுக்கு போறோம். சொற்களை மட்டும் நல்லா கவனிச்சு வச்சுக்க வேண்டியதான். அடுத்தது மறுபடியும் அகர வரிசை. இந்த கொஸ்டின் பேப்பர் TNPSC கடைசியா நடத்தின அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் இன் சைக்காலஜிஸ்ட் அதுக்கான போஸ்ட்ல கேட்கப்பட்ட கேள்வி. மன்னா, தலை, அணை, அண்ணா. ஸோ இதே சொற்களை தான் ரிப்பீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப ஒரே சொற்களை ரிப்பீட் பண்ணால் வெர்டிக்கல்ல போகிறோம். ஸோ வெர்டிக்கல்ல இங்கே உயிர்மை எழுத்து, இங்கேயும் உயிர்மை எழுத்து. ஸோ முதல்ல உயிரெழுத்து வந்தனால சி டி ரெண்டுலையுமே ஆ வந்தனால எடுத்துக்கிட்டோம். ரெண்டுலையுமே ஆ வந்திருக்கு. அடுத்த எழுத்துக்கு பார்க்க போறோம். ஸோ அடுத்த எழுத்து பாருங்க, இங்க அண்ணா. ஏன்னா ஒரே சொல் இங்கேயும் அண்ணா இங்கேயும் அண்ணான்னு இருந்தா அடுத்த எழுத்துக்கு போகலாம். ஆனா இங்க அண்ணா இங்க அணை அப்படிங்கிறப்ப ரெண்டாவது எழுத்துக்கு போகணும். ஸோ ரெண்டாவது எழுத்துல பாருங்க, இங்க மெய் கொடுத்துருக்குறாங்க. இங்க என்ன செஞ்சிருக்காங்க? மெய் பிளஸ் உயிரும் சேர்ந்த உயிர்மெய் எழுத்து கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்தா மெய் தான் முதல்ல வரும், அதுக்கப்புறம் தான் உயிர்மெய் வரும். ஸோ அப்படிங்கிறப்ப இதுக்கு சி தான் சரியான விடை. பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணிடலாம். கொஞ்சம் எளிமையானதுதான். முன்னாடி கம்பேர் பண்றப்ப இது கொஞ்சம் எளிமையானதான். சி தான் சரியான விடை. இதா அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் இன் சைக்காலஜிஸ்ட், அதுவும் டிகிரி முடிச்சவங்க, சரிங்களா? பிஜி வரை முடிச்சவங்க எழுதுறது, அதுல அப்படி ஒரு கேள்வி. ஸோ இதுவும் அதே அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் இன் சைக்காலஜிஸ்ட்ல கேட்ட கேள்வி. மதம், மனம், மஞ்சள், மரகதம், அதே சொற்களை திருப்பி திருப்பி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்னா இதே வெர்டிக்கல்ல போறோம். ஸோ மதம், மரகதம், மஞ்சள், மனம் எல்லாமே முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. அப்படின்னா ரெண்டாவது எழுத்துக்கு போகணும். ரெண்டாவது எழுத்துல பாருங்க, இத்து குட்டல் அ, இங்க இரு குட்டல் அ, இங்க இஞ்சு, அதுக்கப்புறம் இங்க பாருங்க இன்னு, அதுக்கப்புறம் ஆ கொடுத்துருக்குறாங்க.
இதுல நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்ன செய்வாங்க அப்படின்னம்னா, சார் இங்க மெய்யல் தான் வந்திருக்குங்கனால மெய்க்கு மட்டும் போட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி போடக்கூடாது. இங்க பாருங்க, இதுல அது சரியா இருந்தா இந்த இது ஆன்சர் எடுத்துக்கலாம். அதாவது இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு இப்படிதான் வரிசை போகுது. அதுக்கப்புறம் கா, கா, கி, கி இப்படிதானே வரிசை போகுது. ஸோ அப்படின்னா இந்த வரிசை போயிட்டு தான் அடுத்து இந்த வரிசை வரும். நம்ம மெய்க்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இஞ்சை எடுத்து ஃபர்ஸ்ட் இங்க போட்டோன்னு வச்சுங்களேன். இப்ப உதாரணத்துக்கு கான்னு ஒரு வரிசை இருக்குது, கால ஒரு சொல் கொடுத்துருக்காங்க, இங்க கொடுக்கல, கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம இதை போடாம இதுக்கு போனோம் அப்படின்னம்னா இந்த வரிசையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் இந்த வரிசையெல்லாம் முடிஞ்சு இந்த வரிசையெல்லாம் முடிஞ்சுதான் இங்க வரணும். ஆனா பின்னாடி வர்றதுக்கு நம்ம முன்னாடி போட்டோம் அப்படின்னா அகர வரிசை சரியா படுத்தலைன்னு அர்த்தம். சரியா? சரி, அப்பனா இதுல என்ன சார் முதல்ல வரும் அப்படின்னு பாக்குறப்ப முதல்ல மறுபடியும் அதே மாதிரிதான் தவறு கண் கசட தவறு எழுதி பார்த்துட்டு அந்த வரிசைப்படுத்திட வேண்டியதான். ஞஞன நமன, அடுத்தது எரல வழல. ரைட். இப்ப முதல்ல எல்லாமே மாவரிசை அப்படிங்கிறப்ப முதல் எழுத்து ஒன்று வந்தாலும் ரெண்டாவது எழுத்து போறோம். ரெண்டாவது எழுத்துல இத்து இருக்கு, இரு இருக்கு, இஞ்சு இருக்கு, இன்னு இருக்கு. ஸோ இக்கு முதல் எழுத்து, இங்கு ரெண்டாவது எழுத்து, இச்சு ரெண்டாவது, மூணாவது எழுத்து. ஸோ இச்சுல இருக்கா? இல்ல. நாலாவது எழுத்து என்னது? இஞ்சு. ஸோ நாலாவது எழுத்து தான் ஃபர்ஸ்ட் வருது. ரைட்டா? நாலாவது எழுத்து முதல்ல வந்தனால இதுக்கு ஆன்சர் சி தான் சரியான விடை. ரைட்டா? அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. ஸோ ஒன்பதாவது கேள்வி அதே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இன் சைக்காலஜிஸ்ட், அதே கொஸ்டின் பேப்பர் தான். ரீசெண்டாக நடந்த கொஸ்டின் பேப்பர். நீங்கள் வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னாவே அந்த கொஸ்டின் பேப்பர்ல இந்த கேள்வி இருக்கும். சரி, இப்போ இங்க பாருங்க, இதுவும் ஓராயிரம், ஓரம், ஓரிதழ், ஓருயிர் அப்படிங்கிற சொற்களே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி கொடுத்தாங்கன்னா நம்ம முதல்ல என்ன செய்ய போறோம்? ஸோ வெர்டிகல் மெத்தட்ல பார்க்க போறோம். ஸோ அப்படி வெர்டிகல் மெத்தட்ல பார்த்தா முதல் எழுத்து எல்லாத்துல என்ன வந்திருக்குது? ஒரே எழுத்தா வந்திருக்குது. முதல் எழுத்து ஒரே எழுத்தா வந்திருக்குது, ஆனா சொல் எல்லாம் ஒரே சொல் அல்ல. அப்படின்னா ரெண்டாவது எழுத்துக்கு போனோம். இங்க பாருங்க, ரா இருக்கு, இங்க ர குறில் மட்டும் இருக்கு, இங்க ரூ இருக்கு, இங்கேயும் ர இருக்கு. நமக்கு தெரியும் முதல்ல ரா தான் வரும், அதுக்கப்புறம் தான் ரூ ராலாம் பின்னாடி வரும் அப்படின்ட்டு. அப்படின்னா பியும் சியும் தான் இப்ப காம்படிஷன்ல இருக்கிறாங்க, சியும் ஏயும் கிடையாது. ஸோ இங்கேயும் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்குன்னா ரெண்டாவது எழுத்து போறோம். ரெண்டாவது எழுத்துல பாருங்க, ஓரிதழ் ஓர் ஆயிரம். ஸோ மறுபடியும் இங்க ஓரிதழ் ஓர் ஆயிரம் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்குது. ரெண்டாவது எழுத்து பார்க்குறோம். ரெண்டாவது எழுத்துல பாருங்க, இங்க ரீ வந்திருக்கு. ஸோ இங்க ரா வந்திருக்கு. ரீ முதல்ல வராது, ரா தான் முதல்ல வரும். அப்படின்னா டி தான் சரியான விடை. ஸோ ரெண்டாவது எழுத்துல போயிட்டோம். சரிங்களா? ஸோ மறுபடியும் மறுபடியும் பார்க்க வேண்டியது, ஒரே சொல்லா கொடுத்துருந்தாங்கன்னா அடுத்த சொல் போயிடுவோம். ஆனா முதல் எழுத்து மட்டும் ஒன்றி வந்திருக்குது, அடுத்தடுத்த எழுத்தா வந்திருக்குன்னா ரெண்டாவது எழுத்துக்கு போவோம். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுவும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் சைக்காலஜிஸ்ட்ல கேள்வி கேட்கப்பட்ட கேள்விதான். ஸோ அடுத்தது அகரவரிசைப்படுத்துறதுல ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. இங்க TNPSC குச்சு, கிளை, கொம்பு, கவை, கொப்பு இந்த சொற்களை திருப்ப திருப்ப அப்படியே ரிப்பீட் பண்ணி சஃபல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறனால முதல்ல க, எல்லா எழுத்துலையுமே கான்னு முதல் எழுத்து இருக்குது. சொல்லே பார்க்குறோம், கவை கவை கவை. ஸோ முதல் சொல்லும் ஒன்றா இருக்கு. ஸோ ரெண்டாவது எழுத்து போறோம், கிளை கிளை குச்சு கிளை அப்படின்ட்டு. நமக்கு தெரியும் காக்கு அப்புறம் இக்கு கூட்டல் ஈ இங்க இருக்கு. கூனா இக்கு கூட்டல் ஊ அப்படின்னா ஊ வராது, ரைட்டா? ஈ வரிசையில தான் வரும். அப்படின்னா கிளை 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 அப்படின்னா சி ஆப்ஷன் இல்லை. அப்படின்னா இந்த ஏ பி டி இதுலதான் நம்ம ஆன்சர் ஏதோ ஒன்று இருக்கு. ஸோ ரெண்டாவது எழுத்துல மூணாவது எழுத்து போறோம். மூணாவது எழுத்து இங்கேயும் குச்சு, இங்கேயும் குச்சு, இங்க கொம்பு, சரிங்களா? ஸோ அப்படின்னா இக்கு கூட்டல் இக்கு கூட்டல் ஊ, இது இக்கு கூட்டல் ஓ அப்படின்னா இது வராது, ஏன்னா ஊ தான் முதல்ல வரும். அப்படின்னா இப்ப டி அடிபட்டு போயிடுச்சு காம்படிஷன்ல. இப்ப ஏயா பியான்னு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பாக்குறோம் கொம்பு கொப்பு, இங்கேயும் கோ முதல் எழுத்து, இங்கேயும் கோ முதல் எழுத்து, ஆனா சொல் வேற வேறங்கிறனால ரெண்டாவது எழுத்து போறோம். இங்க இப்பு வந்திருக்குது, இங்க இம்மு வந்திருக்குது, இங்க இப்பு வந்திருக்குது. இம்முக்கு அப்புறம் இப்பு வருமா, இப்புக்கு அப்புறம் இம்மு வருமா அப்படின்னா இப்புக்கு அப்புறம் தான் இம்மு வரும். அப்படிங்கிறப்ப பி தான் சரியான விடை. பாருங்க எந்த அளவுக்கு டைமிங் இதுல கன்சியூம் பண்ணி எந்த இடத்துல டெஸ்ட் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது, சரிங்களா? இதெல்லாம் நம்ம நல்லா இங்க புரியும். அந்த 3 மணி நேரம் அந்த பதட்டத்துல நம்ம தவறுகள் பண்றதா நம்மளுடைய ரேங்க் பின்னாடி கொண்டு போறது, சரிங்களா? தவறுகளை குறைச்சாவே நம்ம கட் ஆஃப்குள்ளார உள்ள வந்துருவோம். ஸோ அடுத்து அகரவரிசைப்படுத்துக. இதுவும் ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ்ல கேட்டப்பட்ட கேள்வி. ரைட், என்ன ஒரே சொல் தான் கொடுத்துருக்காங்க, அதே சொற்களை சஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? ரைட்டா, அதே வெர்டிகல் மெத்தட். இங்க பாருங்க, உயிர் மெய் எழுத்து, இங்க உயிர் எழுத்து, இங்கேயும் உயிர் எழுத்து, இங்க உயிர் மெய் எழுத்து. அப்படின்னா முதல்லயே அடிபட்டு போயிடுச்சு ஏவும் டி ஆப்ஷனும், ஏன்னா உயிர் தான் ஃபர்ஸ்ட் வரணும். இங்கேயும் அன்பு, இங்கேயும் அன்பு, சொல் ஒன்றா வந்திருக்கு. அப்படின்னா அடுத்த எழுத்துக்கு போகணும். தோட்டம் தோட்டம், ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்குது. மூணாவது நட்பு நட்பு, அடுத்து நாலாவது எழுத்து பள்ளி பள்ளி, அடுத்தது அஞ்சாவது எழுத்து மகிழ்ச்சி மகிழ்ச்சி, அடுத்து ஆறாவது எழுத்து விளையாட்டு வீடு, இங்கேயும் விளையாட்டு வீடு. எங்கால எந்த அளவுக்கு டைப் பண்ணி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ரைட்டா, எல்லாத்தையும் ஒன்னாவே டைப் பண்ணி வச்சுட்டாங்க. இதுவும் ஒன்னா இருக்கு, இதுவும் ஒன்னா இருக்கு. ரைட், பரவாயில்ல. ஸோ TNPSC யில் அப்படி கேட்டிருக்க மாட்டாங்க நம்புறோம். ஸோ நான் இங்கே டைப்பிஸ்ட் பண்ணதா அப்படின்னா இதுலேயே அகரவரிசை பியும் சரியாக தான் இருக்கு, சியும் சரியாக தான் இருக்கு. ரெண்டுல எது வேணாலும் எடுத்து போட்டுக்கலாம். அதே சொற்கள் அப்படியே தான் வந்துருக்கு. இங்கே பின்னு ஆன்சர் போட்டு வச்சிருக்காங்க. ரைட், அடுத்தது group 3 question paper. Group 3 question paper. இந்த குரூப் 3 அப்படிங்கிறது இந்து அறநிலைத்துறையில் நடத்தக்கூடியது, இல்லைன்னா கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ்க்கு நடத்தக்கூடிய எக்ஸாம்ஸ். ஸோ அதுவும் 10த்துக்கு எபோவ் 10th qualification இருக்கக்கூடியவங்க எழுதுறாங்க. ஏன்னா அதில் 2 கேட்டகரி இருக்குது இந்து அறநிலைத்துறையிலலாம், சரிங்களா? 12th முடிச்சவங்க எழுதலாம், டிகிரி முடிச்சவங்க எழுதலாம். இப்படி 2 எக்ஸாம் வச்சிருக்காங்க. சரி, அகர வரிசையில் பார்ப்போம். அந்த எக்ஸாம் பேட்டர்லாம் அப்புறம் இருக்கட்டும். இங்கே கீற்று, கேணி, காக்கை, கூந்தல். ஸோ இந்த சொற்களை தான் மறுபடியும் மறுபடியும் சஃபுல் பண்ணி கேட்குறாங்க. அப்படின்னா சஃபுல் பண்ணி ஒரே சொற்கள் சஃபுல் பண்ணி வந்தா வெர்டிகல்ல போவோம். இங்க பாருங்க, காக்கை கா, இங்க கி, இங்க கு, இங்க கே. இந்த மாதிரி மாத்தி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சிடும். பாக்குறப்ப கா தான் முதல்ல வரும், அதுக்கப்புறம் தான் மற்ற சொற்கள் எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போனா பி சி டிலாம் கிடையாது, ஏ தான் ஆன்சர். ஃபர்ஸ்ட் இதுலயே லாக் பண்ணிடலாம். மிக எளிமையா முடிஞ்சிருச்சு. ரைட்டா? இப்ப இதே கா காக்கைன்னு வரக்கூடிய சொல்ல வேற ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டாவது சொல்லுக்கு போவோம். ரைட்டா? இப்ப புரியுதுல உங்களுக்கு? ஸோ இதான் குரூப் 3ல TNPSC யோட ரீசன்ட் கொஸ்டின் பேப்பர்ல கேட்கப்பட்ட அகர வரிசை. ஸோ இப்படிதான் அகர வரிசைகளை நமக்கு தேர்வாணையத்தினுடைய வினாத்தாட்கள்ல கேட்டிருக்கிறாங்க. அதாவது ரீசெண்டாக கேட்கப்பட்ட கேள்விகளை எப்படி கேட்கப்பட்டு இருக்குது. ஸோ அப்படின்னா நம்ம எந்த இடத்துல தவறு பண்ணுகிறோம், இந்த தவறுகளை நம்ம குறைச்சிக்கிட்டா நம்மளுடைய மதிப்பெண்கள் அதிகமாகும். அதை இங்கேயே கற்றுக்கிறப்ப அந்த நேரங்களில் தேர்வு நேரத்தில் சரியாக அப்ரோச் பண்ணுவோம். ஸோ இவ்வளோதான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இப்போ ரீசெண்டாக நடந்த கொஸ்டின் பேப்பரில் அகர வரிசையில் இருக்கக்கூடிய கேள்விகள். நம்ம இன்னொரு காணொலியில் ரீசெண்டாக நடந்த கொஸ்டின் பேப்பரில் வேற ஒரு டாபிக் எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.